நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, குரூப் டூ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நாளை என்று எதிர்பார்த்த நிலையில் தற்போதே வந்து வெளியிட்டுட்டாங்க. இதில் வந்து நான் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லும்போது முதல்ல வந்து அவங்களுக்கு அந்த பிடிஎஃப் லிஸ்ட்டு விடலை, இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு மட்டுமே பிடிஎஃப் லிஸ்ட்டு விட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நானூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ போஸ்டிங்னா நூற்றி அறுபத்தி ஒரு போஸ்டிங்கு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வேகன்சிஸ் அவ்வளோதான், நூற்றி அறுபத்தி ஒன்று தான் இன்டர்வியூ போஸ்ட்டு. அடுத்து உடனடியாக வந்து பார்த்தோன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கும் அவங்க ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த ரிசல்ட்டை பார்க்கணுன்னா நீங்கள் அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய நம்பர், அதாவது உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா date of birth captcha entry பண்ணிங்கன்னா உங்களுடைய நம்பர் இருக்கா இல்லையான்னு அப்படின்ற மாதிரி தெரிய வரும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ரிசல்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.